வாழை தோட்டத்தில் ஏற்பட்ட மோதல், OPS ஆதரவாளருக்கு வைக்கப்பட்ட குறி, பாஜக பிரமுகர் கொடுத்த அதிர்ச்சி வாக்குமூலம். தூத்துக்குடியில் கொடூரம். தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரைச் சேர்ந்தவர் நல்லக்கண்ணு. இவருக்கு வயது 50. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட OPS அணியின் ஒன்றிய செயலாளராக இருந்து வருகிறார். அதே வேளையில் நல்லக்கண்ணுக்கு சொந்தமான வாழைத்தோட்டம் திருநெல்வேலி திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் ஆதிச்சநல்லூருக்கு அருகே உள்ள சுப்பிரமணியபுரத்தில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் நல்லக்கண்ணு அடிக்கடி தனது தோட்டத்திற்கு சென்று விளைச்சல் வேலைகளை கவனிப்பது வழக்கம். அந்த வகையில் கடந்த 17ஆம் தேதியன்று நல்லக்கண்ணு தனது வாழை தோட்டத்தில் வேலையை முடித்துவிட்டு காலை 11 மணியளவில் சாலை ஓரமாக வந்து கொண்டிருந்தார். அப்போது நல்லக்கண்ணு ஸ்ரீவைகுண்டம் சுப்பிரமணியபுரம் ரோட்டில் வந்தபோது யாரும் எதிர்பாராத சமயத்தில் அவரை மர்ம நபர் கார் ஏற்றி கொலை செய்துள்ளார். மேலும் இதில் படுகாயமடைந்த நல்லக்கண்ணு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக ஸ்ரீவைகுண்டம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் ஸ்ரீவைகுண்டம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் மோகன், DSP Mayavan உள்ளிட்ட காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். இதையடுத்து உயிரிழந்த நல்லக்கண்ணுவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அங்குள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த தகவலை தெரிந்து கொண்ட நல்லக்கண்ணுவின் உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த ஸ்ரீவைகுண்டம் போலீசார் நல்லக்கண்ணு கொலை செய்யப்பட்டதற்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது போலீசின் முதற்கட்ட விசாரணையில் நல்லக்கண்ணுவுக்கும் அதே ஊரைச் சேர்ந்த சங்கர் கணேஷ் என்பவருக்கும் இடையே முன்விரோதம் இருந்துள்ளது. அதன்படி சம்பவத்தன்று நல்லக்கண்ணு வாழை தோட்டத்தில் வைத்து இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் சங்கர் தனது காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து செல்ல முயற்சித்துள்ளார். அந்த நேரத்தில் நல்லக்கண்ணு அவரை வழிமறித்து அரிவாளால் வெட்ட முயற்சித்துள்ளார். அப்போது இதனால் ஆத்திரமடைந்த சங்கர் கணேஷ் நல்லக்கண்ணு மீது காரை ஏற்றி கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. இதற்கிடையில் கொலையாளியை போலீசார் வலைவீசி தேடி வந்த நிலையில் சங்கர் கணேஷ் தானாகவே முன்வந்து ஸ்ரீவைகுண்டம் காவல் நிலையத்தில் சரண் அடைந்தார். இதையடுத்து அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் சங்கர் கணேஷை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதே வேளையில் சிறையில் அடைக்கப்பட்ட சங்கர் கணேஷ் கடந்த வாரம்தான் பாஜகவில் இணைந்துள்ளார். இந்த நிலையில் OPS அணியின் ஒன்றிய செயலாளரை பாஜகவை சேர்ந்தவர் கார் ஏற்றி கொலை செய்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.